ஒரு சாதாரண பாட்டியின் கதை. ஒரு பாட்டி தினமும் காலை ஆறு மணிக்கு எழுந்து சாலையோரம் அமர்ந்து பூ விற்கிறாள். கையில் நடுக்கம், உடல் சலிப்பு, வயது எழுபத்தைந்து இருக்கும். ஆனாலும் அவள் முகத்தில் மட்டும் ஒரே சிரிப்பு இருந்தது. ஒரு நாள் ஒரு சிறுவன் பாட்டியிடம் கேட்கிறான், பாட்டி, உங்களுக்கு இவ்வளவு பெரிய வயசுல வேலை எதுக்கு? இவ்வளவு வயசுலையும் ஓய்வா இருக்கலாம் இல்லையா என்று. அவள் சிரித்தபடியே மெதுவாக சொல்கிறாள், அழகா பேசுகிற தம்பி, எனக்கு வேலை செய்யணும் என்ற தேவை கிடையாது. என் பையன் வெளிநாட்டில் இருக்கிறான், பணம் அனுப்புவான். ஆனா இந்த வேலை என்ற சந்தோஷத்துக்காக. இப்ப நீ என்ன பாரு, இந்த வேலையில தினமும் எனக்கு இருநூறு ரூபாய் லாபம் வருது. இந்த பணத்துல நான் தினமும் ஒரு கிழவனுக்கு உணவு வாங்கி கொடுக்கிறேன். அவர் பசியா தூங்கக்கூடாது இல்லையா? அவரோட குடும்பத்துல யாரும் இல்லை, விட்டுட்டு போயிட்டாங்க. அவருக்கும் ஒரு உறவு இருக்குன்னு தோணணும் இல்லை என்றாள். அந்த சிறுவன் மௌனமாகி பாட்டியை பார்த்தான். பாட்டியின் சிரிப்பு, அவள் வார்த்தைகள் இதயத்தை நெகிழ செய்தது. நாமெல்லாம் வாழ்கிறோம், ஆனா சிலர் வேறொருவரை வாழ வைக்கும் வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவர்கள்தான் உண்மையிலேயே பெரிய மனிதர்கள். இதுதான் உண்மையான மனிதத்துவம்.